சென்னை மாநகராட்சி பள்ளி பள்ளிகள் அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி பி எஸ் தேஜஸ்வினி அவர்களுக்கு பாராட்டி நினைவு பரிசு. நம் சிறப்பு விருந்தினர் விருந்தினர் ஓகே. அடுத்ததாக தேஜஸ்வினி, சென்னை மாநகராட்சியின் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி. அடுத்ததாக Chennai higher secondary school west Mambalam Dakshinamoorthy. அடுத்ததாக பிரியதர்ஷினி, தனுஷ், பைந்தமிழ் செல்வன், விஜயலட்சுமி, ஐசக், அப்துல் பாசித், சபரிஸ்ரீ, தாமரை செல்வி, ஸ்ரீஹரி. முதல் கட்டமாக பனிரெண்டாம் வகுப்பில் பத்து மாணவர்களும் பத்தாம் வகுப்பில் பத்து மாணவர்களுக்கும் பரிசு வழங்கப்படுகிறது. பத்தாம் வகுப்பு மாணவர்கள் Annai Velankanni's matriculation higher secondary school Angeline Rachika முதலாவதாக, கவினேஸ்ரீ, யாஷிகா, சர்வேஷ் டி, கார்த்திகேயன், கவிதா, சூரியமூர்த்தி, ஸ்ரீவத்சன், கோகிலப்பிரியா, தர்ஷினி. முதற்கட்டமாக பன்னிரெண்டாம் வகுப்புகளில் பத்து மாணவர்களுக்கும் பத்தாம் வகுப்பில் பத்து மாணவர்களுக்கும் நம் சிறப்பு விருந்தினர்கள் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
முதற்கட்ட பத்து ப- பன்னிரெண்டாம் வகுப்பு ப- பத்தாம் வகுப்பு பத்து மாணவர்களும் குழு புழு- புகைப்படத்திற்காக மேடைக்கு வருமாறு அன்போடு அழை அழைக்கிறேன். குரூப் ஃபோட்டோ செஷனுக்கு kindly come to the stage. Darshini Darshini சொன்னேன். Darshini, Oxford Matriculation Higher Secondary School, Darshini. Okay.
இன்னொரு நிகழ்ச்சி இருக்கிறதால நான் பன்னெண்டு மணிக்கு அங்கே போக வேண்டியது இருக்கு. ஆனந்தம் செல்வகுமாரும் கிருஷ்ணகுமார் பாலா இங்கிருந்து எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் டிஸ்போசல் ஆயிடலாம். அது எங்களை மன்னிக்கணும்னு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, ஸோ எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி செய்தி நம்மளோட ஐபிஎஸ் சார், நம்மளோட இன்ஸ்பிரேஷன், அவர் அவர் கையால உங்க எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு வந்துட்டாரு. ஸோ அவங்க வெயிட் பண்ணி உங்க எல்லாருக்கும் அவர் கையால உங்களுக்கான பரிசுகளை கொடுப்பாரு. அடுத்தபடியாக twelfth twelfth standard Annai Velankanni Matriculation Higher Secondary School, Lokesh. Darshini Darshini M Darshini M M Darshini S Lokesh. பேர் வாசிக்க தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பிளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் சொல்றோம். Tenth student please be wait. உங்க எல்லாருக்கும் சார் கையில கண்டிப்பா கொடுப்பாங்க. அடுத்தபடியாக எம் பிரமோத் எம் பிரமோத். அடுத்தபடியாக ஷக்கீல் அகமத், ரெடியா இருங்க, ஸ்டேஜ் கிட்ட வந்துருங்க. ஆர்பி பிரியதர்ஷினி.
வரிசையாக தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். M Pramod, Shakeel Shakeel Ahmed, R P Priya, Priyadarshini, S Sivaranjini, V Bhuvaneswari, P Anbarash, Vasanth. Name கூப்பிடுற மாதிரியான வரிசையில. அடுத்தபடியாக Chennai boys higher secondary school, Saidapet, Janardhanan, Janardhanan, Lokesh, Ezhilarasan, Tarun, Reaction, Kaviyarasan, Monish, Ahmed Alamin, Diwakar, Gowri Shankar. அடுத்ததாக government higher secondary school, model school, Saidapet, Theshon Mishaman, Theshon Mishman. அடுத்தபடியாக பரத். அடுத்ததாக Jaigopal Garodia government girls higher secondary school, Maria Anthony, Maria Anthony, Nithyasree, Babitha Mary. அடுத்தபடியாக C G H S S Saidapet, Honey Haniya M Kavya Kavyasri, Shriya, Rabiyathul Basriya, Keerthana Sri, Revathi, Sri Srinidhi, Niranjana, Dharani Pri Dharani P, Shafiya, Gayathri, Seviya, Dhanyasri, Tamilarasi, Shabana Asmith, Basilica Mary, Divyadarshini, Rifa, Mohana Sundari, Sandhya, Rasitha, Fathima Nabiya.
அடுத்து Manikandan, Nithyasri, Pavithra, Jai Ganesh, Divyadharshini, Kumaran, Preethi, Kavitha, Sandhya R. அடுத்தபடியாக Aishwarya, Praveen, Sandhya T, Sanjana N, Sruthulya, Arunkumar, Ashwath, Ashwin, Gautham, Guhan, Jegatheeswaran, Kishore P S, Roshan, Santhoshkumar, Surya Prasad, Tejeswaran, Videshkumar, Varsha, Ragameena, Mohika Sri, Nandini, Srimathi R, Hemanth, Jeevitha. அடுத்தபடியாக அமிர்தா ஸ்ரீ, பூமிகா, இளவரசி, குணசுந்தரி, ஹர்ஷினி, காவியதர்ஷினி, மிथिலியா, காவியா, நிவேதா, நூர் ஆஸ்மா, பிரியதர்ஷினி, தாஸ்லிம் சஹானா, Sasikala, S R Pradeepthasri, Sophia, Anitha, Kavitha, Narmada, Aarthi, Monal, Nishika, Neethambika, Sadhana, Sadhana Priya K, Sahana, Abirami, Megala, Pavithra, Riya Roopashni, Gopilakshmi, Karthika, Kavipriya, Shruti, Shainisha, Sivaranjani, Sumaiya Banu, Hazara Banu, Gayathri, Sridharan, Nithishkumar, Angel Malina, Malini, Divya, Charumathi, Sathviksha, Keerthi, Keerthiswari,
அப்படி போயிடலாம்ல.
Dinesh, Yogita Varshini Sri, Kamaleswaran, Karthika Yazhini, Balaji, Karthikeyan, Hariharan, Hariharan Parthasarathy.
என்னவா?
இங்கே போட்டுடலாமா?
யார?
இந்த புலவர்கிட்ட ஏதாவது போயிட்டு இல்லை ரூமில் போடலாம்.
ஆர்டர்ல லைன்
ரூம் போகணும்.
அடுத்தபடியாக சசிரேகா,
ஆ?
இது போடலாமா?
பேட்டி எடுக்கணுமாம்மா?
பிரியா.
வேற ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை, இங்கே நிற்க வச்சுக்கலாமா?
மற்றும் மேலாண் இயக்குநர் மரியாதைக்குரிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையிலே இந்த ஆய்வை மேற்கொண்டோம். மின்னகம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டு மிக சிறப்பாக.